எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறாராம். ஆனால் அவர் கடன் வாங்கியிருந்தால் மன்னிக்க மாட்டார். ஏன்? கடன் கடவுள் சம்பந்தப்பட்டது இல்ல. கடன்ங்கிறது மனுஷன் நீ வாங்கியிருக்கிற. அவன் கடனை வாங்கிவிட்டு எனக்கு உயிரை தியாகம் பண்ணா அதை எப்படி நான் மன்னிப்பேன்? கடன்காரன் வந்து மறுமையில் கேட்டால் ஓ நன்மையை பறிச்சு அவனுக்கு கொடுத்துருவாங்கிறான். அதனால கடன் வாங்காதே, வாங்குற கடன் திருப்பி கொடுத்துரு. அவன் கொடுக்காம மண்டையை போட்டா புள்ள குட்டிகளுக்கு சொல்லப்படுது, முதல்ல உங்க அப்பனுடைய கடனாடு, உங்க ஆத்தா பட்ட கடனாடு, உன் சொந்தக்காரன் பட்ட கடனாடு, அப்புறமா மற்ற விஷயத்தை பேசு. இந்த அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் மனிதநேயம் இருக்கா இல்லையா? இப்படி எதை எடுத்தாலும் மனிதநேயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துஈனுர் ரஜுல அலா தாபத்திஹி, ஒரு மனிதன் வாகனத்தில் ஏற முடியாமல் சிரமப்படுகிறான், அதுக்கு நீ உதவி செய்றியா, அது நல்லறோம். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தொழுகிறது மட்டும் நல்லறம்னு சொல்லல, நோன்பு வைக்கிறது மட்டும் நல்லறம்னு சொல்லல, இமாத்தத்துல்லாதா அனித்தறி, போய்கிட்டே இருக்கிறோம், பாதையில ஒரு கல்லு கிடக்குது, அது 4 பேர் காலுக்கு இடைஞ்சல் பண்ணு, முள்ளு கிடக்குது குத்து, ஓரமா எடுத்து அந்த பக்கம் போட்டு யாரும் அதை அதுல இருந்து சிரமப்படாமல் காப்பாத்தின்னு வைங்க, இது நன்மை. Islam உங்களுக்கு சொல்லித் தருகிறது. தெருவில் கிடக்கிற முள்ளை அப்புறப்படுத்தினால் அது நல்லறம். இதெல்லாம் கடவுளுக்கு தேவையா? இதெல்லாம் உங்களுக்கு நல்லறம் என்று சொல்லித் தரக்கூடிய ஒரு மார்க்கம். ஒரு Hadhees வருகிற நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒருத்தனை மறுமை நாள்ல கொண்டு எல்லாம் விசாரிப்பானா, அவன் கணக்கு எடுத்து பார்த்தா ஒரு நன்மையுமே இருக்காதான். என்னடா ஒண்ணும் பண்ணல, ஏதாவது நன்மை பண்ணிருக்கியாடா? நான் பண்ணிருக்கிறேன். என்னடா பண்ணிருக்கிற? யாராச்சும் கடன் வாங்குவாங்க, நான் நிறைய பணம் இருந்துச்சு, கடன் வாங்கிட்டு வசதி உள்ளவன்ட்டு வசூல் பண்ணி போடுவேன். ஏழையா இருந்தான்னு சொன்னா நான் தள்ளுபடி பண்ணிடுவேன். ஏன் தள்ளுபடி பண்றேன்னு கேட்டா, எனக்கு அல்லாஹ் தள்ளுபடி பண்ணுவாங்கிறக்கா நான் பண்ணிடுவேன். அவன் சொல்றான், மறுமையில சொல்றான், நான் அவனுக்கு தள்ளுபடி பண்ணுனா அல்லாஹ் எனக்கு தள்ளுபடி பண்ணுவான்ல, அதுக்காக வேண்டி நான் அந்த மாதிரி பண்ணனேன். உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், நீ உனக்கு தள்ளுபடி பண்ண இவ்வளவு இருக்கும்னா எனக்கு எவ்வளவு இருக்கு, இவனுக்கு டோட்டலா தள்ளுபடி பண்ண கேட்டான் அல்லாஹ். இவனுக்கு என்ன பண்ணுங்க, டோட்டலா எல்லா பாவத்தையும் தள்ளுபடி பண்ணி இவனை கொண்டு உள்ள தள்ளுங்க சொர்க்கத்துல அல்லாஹ். அப்ப ஒரு மனிதன் வந்து மனிதன் பட்ட கடனை தள்ளுபடி பண்ணினால் அவனை சொர்க்கத்தில் சேர்க்கிற அளவுக்கு மனித நேயத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. இப்படி Islam த்துல என்ன ஒரு மேட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாமே மனித நேயத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. நீங்க பார்க்கலாம். சில விஷயங்கள்ல நீங்க பாருங்க, ஒருத்தன் திருடிவிட்டான், திருடுனா அவனை கையை வெட்டணும், கற்பழித்தால் மரண தண்டனை கொடுக்கணும். இதைத்தான் மனிதனே இல்லைம்பாங்க. Islam த்தை மனிதனே இல்லைங்கிற பாருங்க, அவன் விமர்சனம்னா எங்க வரு?
இதெல்லாம் சரிதான், நீங்க நல்லதெல்லாம் செய்யத்தான் சொல்றீங்க, சமூக சேவை செய்ய சொல்றீங்க, எல்லாமே நல்லா தான் இருக்கிறது. ஒருத்தர் திருடுனதுக்காக வேண்டி கையை வெட்டுறதா, இது அநியாயமா இல்லையா? 1000 ரூபாய் திருடுனா 1000 ரூபாய் கையும் ஒண்ணா இப்படின்னு என்ன செய்யறான் கேட்டு, இது என்னையா மனிதநேயமான மார்க்கம், காட்டு மிராண்டி மார்க்கமா இருக்க, கொடூரமான மார்க்கமா இருக்கிறது என்று இந்த மனிதநேயம் இல்லைங்கிறது எங்க வருதுன்னு கேட்டா, Islam சொல்லுகிற இந்த குற்றவியல் சட்டம் இருக்க அதுல வந்து கை வச்சிருவாங்க. பாத்தீங்களா, மனித நேயங்கிறாங்க, திருடுனா கையை வெட்டணுமா அப்படின்றாங்க. சரி, இப்ப திருடுனா கையை வெட்டணும்னு சொல்லுதுல, ஏன் கை எதனால அப்படி சொல்றான்னு கேட்டா, இப்படி வெட்டிக்கிட்டு இருந்தா பாதி பேர் கை இருக்காங்க, திருடுனா கையை வெட்டிக்கிட்டே இருந்தா கையெல்லாம் ஜாஸ்தியா போயிருவானா, இதெல்லாம் அநியாயமா இல்லையா அப்படின்னு கேட்கிறான். இதுல மனிதநேயம் இருக்குன்னு விளங்க. ஏன் இப்படி Islam சொல்லுகிறது? எதுக்காக இப்படி தண்டனையை தருகிறது? தண்டனை அதிக கடுமையாக இருந்தால் தான் தப்பு குறையும். நல்ல விளங்கிடணும். தண்டனை கம்மியாக இருக்குமே ஆனால் தப்புகள் குறையாது, அதிகரிக்கும். இப்ப நமது நாட்டில் எடுத்துக்கொள்ளுங்கள், உலகத்தில் உள்ள 99% நாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்க என்ன நடக்கிறது? ஒருத்தன் திருடி விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு என்ன செய்வாங்க? கைது பண்ணுவாங்க, வழக்கு போடுவாங்க, ஜெயில கொண்டு வைப்பாங்க. ஜெயில வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அங்க சோறு கொடுப்பாங்க, நம்ம காசுல, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு சோறு, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு போர்வை, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு தட்டு, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு தமிழர், நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு சுண்டல், நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு வந்து எண்ணெய், நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு சோப்பு, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு வாரத்துக்கு ஒரு சினிமா, நம்ம வரிப்பணத்தில் அவனுக்கு பேப்பரு, இப்படி எல்லாம் இருந்தவன் என்ன பண்றான்னு கேட்டா மாமியா விடுங்கிறான். எங்க போற? மாமியா வீட்டுக்கு போயிட்டு வர்ற. ஏன் மணி அடிச்சா மாமியா வீட்டுல சோறு கிடைக்காதுங்க. தான் 6 மணிக்கு நைட்டு சோறு கிடைக்குமா உங்களுக்கு? எந்த மாமியா வீட்லயாச்சு? புது மாப்பிள்ளை கூட கிடைக்காது. புது மாப்பிள்ளையா இருந்தா கூட சாயந்தரம் 6 மணிக்கு சோறு கிடைக்குமா? 6 மணிக்கு ராத்திரி சாப்பாடு, காலையில 7 மணிக்கு காலை சாப்பாடு எங்க கிடைக்கும்? எந்த பொண்டாட்டி 7 மணிக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைப்பா? அப்ப ஜெயில போனீங்கன்னு சொன்னா 7 மணிக்கு காலை சாப்பாடு, சாயந்தரம் 6 மணிக்கு பகல் சாப்பாடு, 12 மணிக்கு பகல் சாப்பாடு, 6 மணிக்கு நைட் சாப்பாடு, 6ஓடு அடங்கிடலாம். 12 மணி நேரம் ரெஸ்ட், 6 to 6 ரெஸ்ட்டுங்க. இப்படி ஒரு ரெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு இடம் எங்கேயாவது இருக்குதா? அப்ப என்ன பண்றான்? ஒருத்தர் திருடுறான், திருடவங்க பாக்குறான், நல்லா இருக்கு இது, நாளைக்கு திருடலாம் போல இருக்கு, 1000 ரூபாய் திருடுறதுக்காக வேண்டி 6 மாதம் சோத்த போடுறாங்களே அப்படிதான் நினைப்பான். இருக்கிற சட்டம் சரியில்லைங்கிற சட்டத்தை திருத்தணும். நீதிபதிகளையோ போலீஸையோ சொல்லி குறை இல்லையே, இருக்கிற சட்டப்படிதான் நடவடிக்கை எடுப்பாங்க அவங்க. சட்டம் எழுதுனவன் சரியில்லை, ஏசி ரூம்ல உட்கார்ந்து சட்டம் எழுதி போட்டாங்க, எதை பார்க்கல, திருட்டு கொடுத்தாங்க அவனை பார்க்கல. இப்ப நான் வந்து என் தகப்பனார் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறேன்.
சீரியஸ் கண்டிஷனா இருக்கிறாரு. அவருக்கு ஒரு மருந்து வாங்கிட்டு வர சொல்றாரு டாக்டர். நான் அவன்கிட்ட இவன்கிட்ட கடனை வாங்கி அந்த ரூபாயை சிரமப்பட்டு திரட்டிக்கிட்டு போய் மருந்து வாங்குறதுக்காக போறேன். என்கிட்ட ரூபாய் அடிச்சுட்டு போயிட்டான். இப்ப என் நிலையில இருந்து பார்த்தா நான் என்ன செய்வேன்? என் தகப்பனார் போயிட்டாரு. இப்ப அந்த மருந்து இல்லாதனால என் தகப்பனாரு மருந்து வாங்கிட்டு வந்தா பொழைக்குவாரு. மருந்து வாங்க வர்றேன், இங்க எடுத்துட்டு போயிட்டான். என்கிட்ட கேட்கணும். சட்டம் எழுதுறவன், சட்டம் எழுதுறவன் யாரை கேட்கணும்? பறி கொடுத்த விட்ட போய் கேளு, என்ன செய்யணும் கேளு. நீ பறி கொடுக்காம ஏசி ரூம்ல உட்கார்ந்து சட்டம் எழுதுற, என்கிட்ட வந்து கேள்றா. தலையை சீவனும் Islam அதோட கம்மியா தான் சொல்லுது. தலையை சீவனும் நான் சொல்லுவேன், Islam என்ன பண்ணுது? அவ்வளவுலாம் வேணாம், கையெடுத்தா போதுங்குது. அப்ப நம்ம இவங்க செய்யற இந்த சட்டத்தினால இவங்க மென்மை மென்மை கருணை காட்டுறாங்க. கருணை யாருக்கு? அயோக்கியனுக்கு. நல்லவனுக்கு கருணை இல்ல. ஒழுங்கா உழைச்சி நாணயமா சாப்பிடுறானே அவனுக்கு கருணை காட்ட எவனையும் காணா. திருட்டு பையனுக்கு கருணை காட்டுறாங்க. என்ன அநியாயம், கையை வெட்டலாமா அப்படின்னு கேட்கிறான். ரெண்டு பயலுக்கு கையை வெட்டி அப்படி பொதிகை சேனல் அப்படி படம் எடுத்து சன் TV யில ஜெயா TV யில எல்லாம் அப்படி போட்டு உலகம் எல்லாம் பாக்குற மாதிரி காட்டுனா நாளைக்கு ஒரு பையன் திருடுவானா? அடே திருடுனா என்ன போயிரும்? கை போயிரும். 2 வருஷத்துக்கு யாபத்துல இருக்குமே இது. ஒரு பயலுக்கு வெட்டி காட்டினா 2 வருஷம் திருட்டு நடக்காது. மறுநாள் மறுபடியும் திருடுவான் எவனாச்சும் ஒருத்தன், மறு வெட்டு, இன்னும் 2 வருஷத்துக்கு வேலை செய்யும். இதுல என்ன இல்ல? ஜெயிலுக்கு செலவு இல்ல, அரசாங்கத்துக்கு செலவு இல்ல, வரிப்பணம் பாழாகிறது இல்ல, அதுக்கு பெரிய பட்ஜெட் போட வேண்டியது இல்ல. 2 நிமிஷத்துக்கு வேலை, பிடிக்க வேண்டியது, வெட்ட வேண்டியது, ஓடுறான்ற வேண்டியது. அப்ப இது அரசாங்கத்துக்கு மிச்சம் தானே, பொருளாதார ரீதியாக மிச்சம். திருடுறதுக்கு பயப்படுவான். இவங்க என்ன பண்றாங்க? பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, இவர்கள் இருக்கிறார்களா பாத்துருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு போனோம்னா ரயில்வே ஸ்டேஷன் போனா என்ன செய்யும்? அப்படி இருந்த கேடிகள் இந்த திருட்டு பிப்பாயிட்டு படுறதெல்லாம் போட்டு இவர்கள் உங்கள் பக்கத்துல இருக்கிறார்களான்னு போட்டிருப்பான். இதுல என்ன நன்மை? இவங்க அவ்வளவு பேரும் மனசுல பதிய வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு அவன் இருக்கா யாருக்கா ஞாபகம் வச்சுக்கிறேன்? அந்த திருட்டுல 100 படத்தை போட்டிருப்பான். இந்த 100 பையன் இருக்கானா இந்த படம் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியும்? என் பக்கத்துல உட்கார்ந்துருப்பான். இதை பார்த்துல எனக்கு ஞாபகம் பண்ணிக்கிறேன். அதை விட இப்படி போட்டா பக்கத்துல உட்கார்ந்து தெரிஞ்ச கை இல்ல, என் பக்கத்துல உட்கார்றான்னு வைக்க நான் என்ன நினைச்சுக்கிறேன்? ஆகா மேற்படியாரு கை நீளம், இவன் விஷயம் ஜாக்கிரதையா இருக்கணும், இதுக்கு போட்டா போட வேண்டியது இல்ல, இது மக்களுக்கு நன்மை தானே. அப்ப திருட்டு பயலுக்கு கையை வெட்டுன்னு சொன்னா அதுல என்ன இருக்கு? மனித நேயம் இருக்கிறது. ஒண்ணு அவனே திருட மாட்டான், அந்த ஊரு திருடனோட முடிஞ்சு போயிரு. திருட்டு போய் அதிகமாக மாட்டான். எத்தனை வகையா திருடான் பாத்தீங்களா? திருட்டுக்காக வேண்டி தெரிஞ்ச ஆட்களை திருந்தான்னு வைங்க, தலையை சீவிடுவான். தெரியாத ஆட்ட திருடினா தப்பிச்சு ஓடி போயிருவான். எனக்கு நல்லா தெரிஞ்சவன் என்கிட்ட திருடினான்னு வைங்க, நான் பார்த்துட்டு வைங்க, நான் சாட்சி சொல்லிடுவேன்ல, 1000 ரூபாய் திருடனுக்கு தலையை சீவிட்டு போயிடுவான். ஏன்? இவன் தான் திருடினா நான் காட்டி கொடுத்துருவேன்னு சொன்ன உடனே கொலையும் பண்ணிட்டு போயிடுவான். இந்த கொலை பண்றதெல்லாம் தெரிஞ்சவங்க.